சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
இன்றைக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய விழாவில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் கலந்துட்டு இருந்திருக்காரு. அதுல சில பேச்சுகளும் பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சு இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் ஆகியிருக்கு. நீட்டுக்கு எதிரான காத்திரமான முழக்கங்களை முன் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இதற்கு முன்பு நடந்த கூட்டத்துல ஒரு பொதுவான அரசியலாக அவர் பேசினார். படிச்சவங்க அரசியலுக்கு வரணும் அந்த மாதிரியான வார்த்தைகள் மட்டும் தான் பயன்படுத்தினாரு. காங்கிரீட்டா ஒரு விஷயத்துக்குள்ள வரல. ஆனா இந்த கூட்டத்துல அவர் பேசும்போது நீட்டுக்கு எதிரான தன்னுடைய குரலை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய இந்த முதல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை அதை பார்க்கலாம். ஏன்னா கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு அவர் வைக்கக்கூடிய முதல் ஸ்டேட்மெண்ட் இது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வரவேற்கத்தக்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கிறேன். இன்றைக்கு நீட்டுக்கு எதிராக சென்னையில திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணி போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு சூழல்ல இவரும் நீட்டுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அறிகுறியாக பார்க்கிறேன். அரசியல் ரீதியாக எங்களுடைய முடிவுகளை நாங்கள் மெதுவாகத்தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஏற்கனவே. ஆனா இப்போது வந்து குறிப்பாக நான் பேசணும்னு எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சு வந்தேன், ஆனா இன்றைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுக்கு எதிராக அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அது தெளிவாகவும் இருக்கு. அதாவது மேலோட்டமாக இந்த இந்த பதில் வந்து மேலோட்டமாக இல்லை, அதனுடைய பிரச்சனையினுடைய ஆணி வேரை அவர் உணர்ந்து கொண்டுதான் பேசுகிறார். ஏன்னா நீட் வந்து மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறத கேட்டகாரிக்கலா சொல்றாரு. கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வி வந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு போச்சு அப்படிங்கிறத சொல்றாரு.
போச்சு
மூன்றாவதாக இப்போ நீட்டு தொடர்பாக பொது தேர்வு தொடர்பாக நடக்கக்கூடிய குளறுபடிகள், முறைகேடுகள் இவையெல்லாம் அந்த தேர்வு மேலேயே நம் நம்பகத்தன்மையை இழக்க செய்கிறது, மக்களுக்கு நம்பகத்தன்மையை இழக்க செய்கிறது அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடுகிறார்.
ம்
அதனால அந்த முடிவு, அவர் சொல்லக்கூடிய முடிவுக்கு என்ன காரணம் என்பதையும் தெளிவாக எடுத்து சொல்வதன் மூலமாக அவர் வந்து ஒரு பேண்ட் வேகன்ல அவர் போய் இணைந்து இணைந்து விட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே Tamilnadu என்ன உணர்வோடு இருக்குதோ அதே உணர்வு அவருக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். அவர் வேற யாருடைய கைப்பாவையாகவோ மாறுகிறாரா அப்படின்னு பேசிட்டு இருந்ததுக்கு அதெல்லாம் இப்பவே கிளியர் ஆகுமாங்கிறது தெரியல. ஆனா நீட்டு தொடர்பான விஷயத்துல ரொம்ப தெளிவான பார்வையை அவர் முன் வச்சிருக்கிறாரு.
ம்
அதுல வெறும் நீட் தொடர்பானதாக பேசாம கூடவே ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்ன அடுத்த வார்த்தையும் அடுத்த வாக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு என்பது கல்வியின் அடிப்படை நோக்கத்திற்கே எதிரானது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கல்வி வந்து மாநிலங்களுக்கு தகுந்த விதத்துல மாநிலங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும்.
ம்.
இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழலுக்கு, இங்க இருக்கக்கூடிய தொழில் சூழலுக்கு, இங்க இருக்கக்கூடிய கல்வி சூழலுக்கு ஏற்ற விதமாக சமூகத்தை சமூகத்தின் முன்னுரிமைகளுக்கு தகுந்த மாதிரி கல்வி சூழலை தீர்மானிக்க வேண்டிய ஒரு இடத்துல மாநிலம் இருக்கணும். அதை வந்து இந்த இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, இந்த மாநிலத்தினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியே தெரியாத யாரோ ஒருவர் டெல்லியில உட்கார்ந்து முடிவு செய்வது சரியாக இருக்காது அப்படிங்கிற கருத்தை வந்து புரிந்து கொண்டு சொல்றாரு.
ம். ம்.
புரிந்து கொண்டு சொல்றாருங்கிறதுக்கு இன்னும் டீப்பா அடுத்த லைனுக்கும் போறாரு. Diversity is our strength, not weakness அப்படின்னு சொல்றாரு.
Not weakness
பன்முகத்தன்மை நமது பலம், நமது வலிமை, அது பலவீனம் அல்ல அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு.
இது எல்லாமே பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்.
இதை வந்து ஒரே நாடு, ஒரே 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 அப்படின்னு சொல்வதற்கு நேர் எதிராக தன்னை நிறுத்திக் கொள்கிறார் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல இருந்து புரிந்து கொள்ள முடியுது.
ம்.
ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காரு, அதுவும் இப்பதான் முதல்ல சொல்ல தொடங்கிறாரு, அதுக்குள்ளேயே அவருக்கு சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்க தொடங்கிட்டீங்களா அப்படின்னு அடுத்தாப்புல கேட்டுறாதீங்க. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு அவர் இந்த விஷயத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது வந்து சரியான ஒரு நிலைப்பாடு, அதை வரவேற்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கும்.
கடந்த முறை அவர் பேசும்போதோ பொதுவான விஷயங்கள் தான் சொல்லியிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். இந்த முறை வந்து அவர் பேசும்போது Tamilnadu அரசினுடைய நீட் விலக்கு மசோதாவிற்கு நான் முழுவதுமா ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு சார். போன முறை அம்மி அனிதா அவர்கள் இறந்த போது நேர்ல போய் ஆறுதல் சொன்னாரு. ஆனா பெரிய அளவு கருத்துக்கள் எதையுமே அவர் வெளிப்படுத்தல. ஆனா இந்த முறை கான்கிரீட்டா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு. எஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். ஆனா இது ஏன் இவ்வளவு ஸ்பெஷலா இருக்கு?
இப்போ தொடர்ந்து நீட் தொடர்பான முறைகேடுகள் பற்றிய செய்திகள் இருக்குல்ல, அது வந்து எல்லாரையும் உலுக்குது. அதாவது நீட்டு வேணும் வேண்டாம் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்களாக இருக்க இருக்கிறவங்க கூட இது ஒரு கும்பல் காசு பண்றதுக்காக இதை பயன்படுத்துகிறது அப்படிங்கிற உணர்வை இப்ப பெற்றவர்களாக பெரும்பாலான மக்கள் வந்திருக்கிறாங்க. அதனால முன் முன்னால வந்து நீட்டுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சவங்க கூட இப்போது அது சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விளைவுகளை பற்றியும் இந்த மாதிரி முறைகேடுகளையும் பற்றி தெரிந்ததற்கு பிறகு நீட்டுக்கு எதிரான கருத்துக்களாக கருத்துக்களை கொண்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலையும் விஜயினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்தது, அது ஒத்திசைவு பட்டியலுக்கு இடையில் கொண்டு போகப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிட்டு கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு வருவதுதான் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்றதும் ஒரு
வரணும், நிரந்தர தீர்வுன்னு அதையும் அப்படியே குறிப்பிடுறேன்.
நிரந்தர தீர்வாக இருக்கும்னு அவர் சொல்றதும் சரியான அரசியல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்
ஆனா நீங்க குறிப்பிட்டீங்களே, இது வரைக்கும் தம்பி விஜயை ஆதரிக்கிற சீமானுக்கு எல்லாமே ஓப்பாக இருக்கலாம். ஆனா Tamilnadu சட்டப்பேரவையில கொண்டு வரப்பட்ட நீட் விலக்கு தீர்மானத்தை முழு மனதோடு வரவேற்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றத, தமிழக வெற்றி கழகம் சொல்றத எப்படி எல்லாரும் எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தெரியல. பட் அந்த மாதிரி அரசியல் சார்பு கருத்துக்கள் அல்லது அவங்க ஆதரிப்பாங்களா இவங்க எப்படி இருப்பாங்களான்னு பேசுவது எல்லாத்தையும் விட இன்று Tamilnadu எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக நீட்டு, நீட்ல தன்னுடைய கருத்து இதுதான். அதுல எல்லாரும் தன்னை ஆதரிக்க புதிதாக புறப்பட்டிருப்பவர்கள் எல்லாரும் எந்த பக்கத்தில் நிற்க வேண்டும் என்பதை ரொம்ப தெளிவாக விஜய் சொல்லிட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
ம் இன்னொன்னு, அவர் பேசும்போது அந்த மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், நீட்டுக்கு நிரந்தர தீர்வு வேணும்லாம் பேசிட்டு அவர் சொன்னது என்னன்னா, இதை நிறைவேற்ற விட மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் பேச்சுல பேசும்போதுமே பல இடங்கள், கிட்டத்தட்ட நான்கு ஐந்து இடங்கள் பக்கம் ஒன்றிய அரசுன்னு குறிப்பிட்டார். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழக வெற்றி கழகம்னு வந்தது, ஏன் தமிழகம்னு இருக்கு, Tamilnadu ன்னு இருக்கலாம்லன்னு கேள்விகள் எழுந்தது. அது நியாயமான கேள்வி அப்படிங்கிறதுல அதெல்லாம் அந்த பக்கம் இருந்தாலும், இப்ப அவர் குறிப்பிட்ட போது மத்திய அரசுன்னு குறிப்பிடாம ஒன்றிய அரசுன்னு குறிப்பிடுறாரு. அவருடைய இந்த பொலிட்டிக்கல் கிளியர்னஸ் பார்க்கலாமா, இல்ல இந்த இடத்துல இதுதான் பேசணும் அப்படின்னு அவரு முடிவு பண்ணிட்டாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, அதாவது அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய சொல்லை பயன்படுத்துறோம் அப்படின்னு தானே ஒன்றிய அரசுன்னு சொல்ல தொடங்கணும் நாம.
ம்
அதே நிலைப்பாட்டை விஜயும் எடுக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மத்திய அரசு அப்படின்னு சொல்றவங்க முன்னாலேயே சொல்ல தொடங்கி ஒரு பழக்கமாக அந்த மாதிரி பழகியவர்கள் சொல்ல தொடங்கினாங்கன்னு வச்சுக்குவோம். மத்திய அரசு, மத்திய சர்க்கார் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தது ஒரு ஒரு பீரியட்ல வளர்ந்தவர்கள் அப்போது இருந்த அரசியல் கட்சிகள் என்ன மொழியை பயன்படுத்தினார்களோ அப்படி பேசி பழகுனாங்க. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம், AIADMK எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நடுவண் அரசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நடுவ ஆனா கலோக்கியலா எழுதும் போது நடுவண் அரசு அப்படின்னு எழுதினாலும் இங்க வந்து சாதாரணமா பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போது மத்திய அரசுன்னு பேசுனாங்க. பட் ரெண்டுக்கும் மீனிங் ஒண்ணுதான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிற மீனிங்ல தான் அவங்க சொல்றாங்க. பட் யூனியன் கவர்மெண்ட்டுன்னு தான் பல இடங்கள்ல குறிப்பிட குறிப்பிடப்படுகிறது.
ம்.
யூபிஎஸ்சி தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தேர்வு செய்யக்கூடிய ஆணையத்தின் பெயர் வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான், யூனியன் தான் அது அப்படிங்கிறத சொல்லுது. அரசமைப்பு சட்டமும் முதல் பிரிவே யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுது. அதனால முழுமையான புரிதலோடு அவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
யாரோ தொடங்கிய ஒரு பிரச்சனை, அதை நாம் சொன்னால் அவர்களை ஆதரித்தது போல் ஆகிவிடும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு தயக்கம் இருப்பதாக நான் நினைக்கல.
ம்.
அவர் சரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலையோடு திறந்த மனசோடு இருக்கிறார். கொள்கை அளவுல சரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையோடு இருக்கிறார்ங்கிறதான் இது காட்டுது.
ம். இன்னொன்னு இப்போ அவரு பேச்சு வந்து கடந்த சில நாட்களாகவே திமுகவுக்கு எதிரானவர் அவரு, திமுகவை தான் டஃப் கொடுக்க போறாருன்னு பேச்சுக்கள்லாம் வந்துச்சு. இன்றைக்கு அவரு பேசியிருக்க விஷயங்கள் இது இது இதை வச்சுமே இதை வச்சு மட்டுமே நம்ம டிஃபைன் பண்ணிட முடியாது. இருந்தாலும் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்க கருத்துக்கள் என்பது ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாடுகளுக்கு எதிரானதாக இருக்கு. Tamilnadu அரசை ஆதரிக்கக்கூடிய இந்த விஷயத்துல நின்றுக்கிறாரு. இது பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும் சார்?
ஆஹ் பொலிட்டிக்கல் கிரவுண்டுன்னு பேசினா ஒன்றிய அரசு இது தொடர்பாக சட்டப்பேரவை இயற்றியிருக்கக்கூடிய நிறைவேற்றியிருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை செயல்படுத்த வேண்டும், உடனே தாமதப்படுத்தக்கூடாது, ஒன்றிய அரசு தாமதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்.
ஆஹ் அதுலயே அவருடைய ஸ்டாண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கு. இதை நடக்க விட மாட்டாங்க, அதாவது
ம்.
நான் சொல்றது நடக்காது, ஸ்பெஷல் ஒத்திசைவு பட்டியல், சிறப்பு ஒத்திசைவு பட்டியல் ஒன்றை உருவாக்கி கல்வியையும் மருத்துவத்தையும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை செய்ய மாட்டாங்க, செய்யறதுக்கான வாய்ப்பு வந்தா கூட அதை நடக்க நடத்த விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
யார் அப்படிங்கிறத நம்ம யூகித்துக் கொள்ள முடியும். யாரு அதுலதான் அவர் வந்து ஒரு எலிட்டிஸ்டா இல்லாம சாதாரண அதையும் குறிப்பிடுறாரு. ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானதாக நீட் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆக நீட் தொடர்பான கருத்து வந்து அவருக்கு எல்லா வகையிலும் கன்வின்ஸ் ஆகி கொள்கை அளவுல ஒரு முடிவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். ம்.
முதல்ல வந்து அனிதாவோட அனிதாவை அனிதாவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு அங்க போனார்னு நீங்க குறிப்பிட்டீங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் கூட ஒருவேளை எமோஷனலா மூவ் ஆகலாம். ஒரு ஒரு மனிதன், தனி மனிதன் வந்து எமோஷனலாக மூவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா இப்போது அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாமே ரொம்ப தெளிவான கருத்தை பேசுவதாகத்தான் இருக்குது.
ம்.
கன்வின்ஸ் ஆகி பேசுற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அது போக தமிழக வெற்றி கழக உறுப்பினர்களை, அவருடைய கட்சிக்காரங்களை, தொண்டர்களை அவர் தோழர்கள்னு விழிக்க தொடங்கி இருக்கிறாருங்கிறதும் அவருடைய பேச்சுல ரெண்டு ரெண்டு தடவையாக இந்த கல்வி விழால பேசும்போது தமிழக வெற்றி கழக தோழர்களே அப்படின்னு சொல்றாரு. மற்றவங்களை தான் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பர்களே நண்பிகளே அப்படின்னு சொல்றாரு. கட்சியில இருக்கக்கூடியவர்களை தோழர்கள் என்று விழிக்கிறார். சகோதரர்களே சகோதரிகளே அப்படின்னு சொல்லல, நண்பர்களே அப்படின்னு சொல்லல, உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்லல, ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொல்லல, ஆனா தோழர்களேன்னு கூப்பிடுறாரு. உலக பார்வை கொண்டவர்களாக இருக்க வேண்டும்னு போன முறை பேசும்போது சொன்னாரு. இப்போ உலகம் முழுக்க வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்றாரு.
கொட்டி கிடக்கின்றது.
அப்போ அதன் மூலமாக அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதையும்
கல்வி தொடர்பாகவும் அவர் பேசும்போது வந்து கல்வி வந்து எம்பவர்மெண்ட்டா இருக்கணும், ரொம்ப டென்ஷன் ஆகிக்காதீங்க, ஜாலியா படிங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு. கல்வி முறை தொடர்பாக நமக்கு நிறைய ம் பார்வைகள்.
நீட்டு நீட்டு நீட் விலக்கு, நீட் ரத்து போன்ற விஷயங்களை பேசினாருங்கிறத தாண்டி இந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். அவருடைய பார்வையை ரொம்ப தெளிவாக காட்டுற மாதிரி தான் நினைக்கிறேன். Education education is a celebration, learning is fun, learning is fun, education is celebration சொல்றது ரொம்ப இந்த அவுட் ஆஃப் the box. இந்த வழக்கமா எல்லாரும் படி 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 அப்படின்னு சொல்றதுல இருந்து படி, உன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக படி, பண்படுவதற்காக படி, ஜாலியாக படி, ப்ரெஷர்ல அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு படிக்காத. உனக்கு உலகத்துல ஏராளமான கதவுகள் திறந்து இருக்குது, வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, அதனால கவலைப்படாம படி. இதை படிச்சு நம்ம சரியாக இதுல பாஸ் பண்ணலைன்னா, ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம மார்க் குறைஞ்சிட்டோம்னா எதிர்காலமே பாழாய் போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி உலகம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்திற்கு அடிபணியாமல் ரிலாக்ஸ்டாக படி அப்படின்னு சொல்றதே வந்து யாரும் இடையில சொல்லலை. இப்படி சொன்னா பெற்றோர்களுக்கு பிடிக்காது அப்படின்னு பலர் இப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனா விஜய் வந்து தைரியமாக சொல்லியிருக்கிறார்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் சார், ஒரு இதற்கு முன்பு கூட்டங்கள்ல இருந்து இப்போ ஒரு ஒரு கான்கிரீட்டான ஒரு விஷயத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து அவர் பேசக்கூடிய விஷயங்களும் அவர் எதை எந்த பாதையை நோக்கி நகர்கிறார் அப்படிங்கிறதை கூட தீர்மானிப்பதற்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி சார், ஒரு குறுகிய நேரத்துல உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு. நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.